ஆயிரம் மிருகங்களோடு நின்றாலும் புலி தனித்து தெரியும். தனித்து நின்றாலும் ஆயிரம் மிருகங்களோடு நிற்கிற திமிரோடு நிற்கும். அதான்டா புலி, அதான் புலி.
பேரன்பிற்கிணைய தமிழ் சொந்தங்களுக்கு புரட்சிகர வணக்கம். இன்றைக்கு காணொலியில நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். அதாவது இந்த பாலா எக்ஸ்போஸ்டு மாதிரி இப்ப சீமான் எக்ஸ்போஸ்டு, சீமான் அம்பலப்பட்டு விட்டார். இப்ப டீல் பேச ஆரம்பிச்சுட்டாருங்க. 26 தேர்தல் வருது. 26 தேர்தலுக்காக இப்பவே சீமான் டீல் பேச ஆரம்பிச்சிட்டார். ஒவ்வொரு தொகுதியிலையும் யார் யாரெல்லாம் நிக்கிறாங்க, இப்ப திமுக சார்பா யார் நிக்கிறாங்க, அதிமுக சார்பா யார் நிக்கிறாங்க, இவர்களிடமெல்லாம் பேரம் பேச ஆரம்பித்து விட்டார் அப்படின்னு சொல்லி ஆதாரப்பூர்வமாக ஒருவர் வெளியிடுகிறார். யாருன்னு கேக்குறீங்களா? நாம் தமிழர் கட்சியின் முன்னாள் போராளியும் இப்போ திமுகவிற்கு மாமா வேலை பார்க்கக்கூடிய ஒரு மாமா வேலை, அவர் மாமா வேலை பார்க்கறாருன்னா மாமா வேலை பார்க்கிறாரு. நீங்க கூட சொல்லலாம் அவர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருக்காருப்பா, அவர் எப்படிப்பா திமுகவுக்கு மாமா வேலை பார்க்கறாருன்னா, இருக்கிறது தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆனா திமுகவுக்கு தான் மாமா வேலை பார்ப்பாரு, திமுகவில் இருக்கிறவங்களுக்கு கழுவி விடுவார். இதுதான் அவருடைய வேலை. அவரு நம்ம புலனாய்வு புலி, அரசியல் புரோக்கர், அரசியல்ல வந்து ஒரு சாக்கடை இருக்கிறதுல தமிழ்நாட்டை நாசமாக்கக்கூடிய ஒரு அழிவு சக்தின்னு கூட சொல்லலாம். இந்த புரோக்கர் மாமா சவுக்கு சங்கர் கூட சேர்ந்துகிட்டு ஒரு காணொலியை வெளியிட்டு இருக்காருங்க. சீமான் எக்ஸ்போஸ்டு, சீமான் எங்கெங்க எவ்வளவு எவ்வளவு வாங்கியிருக்காரு அப்படிங்கிறத புள்ளி விவரத்தோட சொல்லியிருக்காரு. நல்லா இருக்கும். அவரு என்ன சொல்றாருன்னு நம்ம கேட்போம். ஏன்னா அவர் என்ன சொல்றாருன்றத கேட்டாதான் நம்ம பேசுறதுக்கு சரியா இருக்கும். உண்மையிலேயே சிறப்பா பேசியிருக்காரு. அவர் என்னதான் சொன்னாருன்னு பாருங்களேன்.
பெண்ணாகரத்தில் ஒருத்தர் பாமகவில் இருக்க தலைவரோட பையன் நிற்க போறாரு.
பெண்ணாகரம் தொகுதி நோட் பண்ணீங்க, ஒண்ணு ஒன்னா நோட் பண்ணணும் சரிங்களா? அப்படியே பேசணும், அப்படியே விட்டுறக்கூடாது. பெண்ணாகரம் தொகுதி. அடுத்துனே
பாப்புரெட்டிப்பட்டியில மக்கள் நீதி மையத்திலிருந்து சீனிவாசன் ஒருத்தர் வராரு.
பாப்பிரெட்டி பார்ட்டியில இது நிக்குது, மக்கள் நீதி மய்யம்.
அவர் 40 லட்ச ரூபா தரன்ட்டாரு.
மக்கள் நீதி மய்யம் கிட்ட 40 லட்சம் ரூபாங்க, கொஞ்சம் நஞ்சமெல்லாம் இல்லை, 40 லட்சம் ரூபாய் அவ்வளோ வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் யார் சொன்னது? யாருன்னு சொன்னது இதெல்லாம்?
நீங்க கேளுங்க, அம்பலப்படுத்துங்கன்னு எனக்கு நாம் தமிழருக்குள்ள இருக்கிறவங்களே எனக்கு சொன்னது.
நாம் தமிழர் கட்சி தம்பிங்களே சொன்னதுங்க.
கே
கருப்பாடு வெளியில இல்ல, இங்க நாம் தமிழர் கட்சியில தான் இருக்கு. இவர் வந்து வெளியில போகும்போது நிறைய பேர் அங்க உள்ள விட்டுட்டு போயிருக்காரு. என்னென்ன இங்க என்னென்னலாம் நடக்குதோ எல்லாத்தையும் எடுத்து எங்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பி அன்பழகன் முன்னாள் கல்வி அமைச்சராக இருந்தவர்.
இன்னும் முடியலையானே?
ஆமா, ஏடிஎம்கே.
ஆமா, இதுல நீங்க பாலக்கோடுல நிக்க போறாரு. அங்கேயும் நம்ம அந்த சமூகத்து ஆட்களை நிறுத்தக்கூடாது, பேசிட்டோம்.
என்னங்க சீமானை நம்பி நாம வந்து எவ்வளவு இந்த களத்துல உழைச்சிட்டு இருக்கோம், எவ்வளவு பேர் இருக்காங்க வெளிநாடுகள்ல இருந்து, எவ்வளவு பேர். இப்ப இதுக்கு முன்பு ஒரு குற்றச்சாட்டு வந்தது, வெளிநாடுகள்ல இருந்து கோடி கோடியாக பணம் வந்து சீமான் அவர்களுக்கு குவிகிறது, சீமான் வந்து பணத்துல அப்படியே மிதக்கிறாரு, தம்பிகளையும் தங்கைகளையும் ஏமாத்துறாரு, அவர்களுடைய உழைப்பை வெளிநாடுகள்ல போட்டு அப்படியே அள்ளி கொட்டுறாங்க பணத்தை. ஆனால் இப்போ ஒரு குற்றச்சாட்டு என்னன்னா, எதிர்கட்சிகள் கிட்ட, திமுக கிட்ட, அதிமுக கிட்ட, பாஜக கிட்ட, மக்கள் நீதி மய்யம் கிட்ட, இவங்க கிட்ட ஒவ்வொரு வேட்பாளரும் நிற்கிறாங்க இல்லையா, அவங்க என்ன சாதிங்க? இப்போ ஒருத்தர் வந்து கவுண்டர் நிற்கிறாங்கன்னா அந்த இடத்துல நான் வந்து கவுண்டர் நிப்பாட்டுறது கிடையாது. ஒருத்தர் வந்து நாயுடு நாயக்கர் நிற்கிறாங்கன்னா அங்க நாங்க நிப்பாட்டுறது கிடையாது. ஒரு இடத்துல பறையர் சமூகம் நிற்குதுன்னா அங்க நாங்க நிப்பாட்டுறது கிடையாது. மாற்று சமூகத்தை நிறுத்தணும்னா இவங்க ஜெயிச்சிருவாங்க.
எப்படி மாற்று சமூகத்தை நிறுத்திட்டா இவர்கள் வந்து ஜெயிச்சிருவாங்க. டேய், சீமான் சாதி பார்த்து ஆள் நிப்பாட்டுறது இல்லடா, சீமான் நிறுத்துறதெல்லாம் அந்த பகுதியில யார் வீரியமா செயல்படுறாங்க, யார் உண்மையில களப்போராளியா இருக்காங்க அப்படின்னு நிறுத்துறாரு. அது ரெண்டாவது. ஏன்னா நம்ம அதை சொன்னாலும் இப்ப வந்து ஏத்துக்க போறது கிடையாது. இந்த நாய் இன்னும் என்னென்னலாம் பேசியிருக்குன்னு முதல் கேட்டுருவோம். ஏன்னா குற்றச்சாட்டுகளை அள்ளி கொட்டணும், என்ன முடியுதோ அடிச்சு விடுறதானே. இதுல யாராவது கேட்க போறாங்களா? நான் வந்து யார் வந்து என்னப்பா இது உண்மையில ஆதாரம் இருக்கா, அவங்ககிட்ட இதுக்கான இது இருக்கா, தரவு இருக்கா, கொடுங்கன்னு யாரும் கேட்க போறது இல்லை. நாம சொல்லலாம், ஸ்டாலின் வந்து இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டை மொத்தமா ஒரு தனியார் நிறுவனத்தை விலை பேசி வித்துட்டாருங்க, இப்ப சும்மா அவர் இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இல்லைன்னா உதயநிதி வந்து ஸ்டாலினை மிரட்டி முதல்வரா இருக்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவோ பேசுவதற்கு வாய் தானே, என்ன வேணா பேசலாம். ஆனா அந்த அண்ணன் சொல்லுண்ணே, நீ சொல்லுண்ணே, நீ நிறுத்தாத, நீ என்ன சொல்ற சொல்லு.
எப்படி இப்ப 10 நாளைக்கு முன்ன நீங்க பாருங்க,
அண்ணன் வர சொல்லிட்டேன் நானு.
ஸோ ஒவ்வொரு தொகுதி வியாபாரத்தை பார்க்க ஆரம்பிச்சாங்க.
ஒவ்வொரு தொகுதியும் வியாபாரத்தை ஆரம்பிக்குது.
சரி விடுங்களேன், விடுங்க, அவர் ஏதோ சொல்றாரு.
இவர் வந்து திமுக கிட்ட காசு வாங்க, திமுகவிடமிருந்து பெரும் தொகையை 10 நாளுக்கு முன் அவர் வாங்கி விட்டார்.
அப்புறம் 10 நாளைக்கு முன்னே பணம் வந்துருச்சுங்க, அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. எப்படி தேர்தலில் எப்படி வேலை பார்க்கணும்னு அட்வான்ஸ் கொடுத்துட்டாங்க. இப்போ ஜனவரி மாசத்துல மீதி பேலன்ஸ் பேமெண்ட் வரப்போகுது. யாருக்கு? சீமான் அவர்களுக்கு. மாமாவால யார் பார்த்தது, விளக்கு பிடிச்சது யாரு? ஜெகதீஷ் பாண்டியன். இவர் தான் கூட இருந்து விளக்கு பிடிச்சிட்டு அங்கே நின்றுட்டு இருந்தார். இவருக்கு விளக்கு பிடிக்கிறதா வேலை, வேற எந்த வேலையும் இவருக்கு கிடையாது. இவர் இப்படித்தான், சரிங்களா? இவரு என்ன, திமுக வந்து பணம் கொடுத்துருச்சு, திமுக வந்து அடுத்து இன்னும் அடுத்தடுத்து வேலைகளுக்கு தொகைகளை வந்து நிர்ணயிச்சிருச்சு. சீமான் வந்து விலை போயிட்டாரு, அதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. சீமான் வந்து விலை போயிட்டாரு. சீமான் இதுக்கப்புறம் யாரும் நம்ப வேண்டாம். அதுக்காக தான் அந்த காணொலி. நீங்க திரும்ப வந்து சீமானை நம்பி தொலைச்சிடாதீங்க. இன்னும் குறையும் கேட்டுருவோம்.
நான் சொல்றேன், எங்க அண்ணன் அவ்வளோலாம் ஒர்த்து கிடையாது, அந்த அளவுக்கு கோடி வாங்குறது
உண்மைதானே, அண்ணன் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது. சீமான் ஒர்த்தே கிடையாதுங்க. ஒர்த்து இல்லாதவருக்கு எதுக்குடா பணம் கொடுக்குறாங்க? சரி கொடுக்குறாங்க, ஒர்த்து இல்லை ஆனால் பணம் கொடுக்குறாங்க. சீமான் அண்ணா அந்த அளவுக்கு ஒர்த்து கிடையாது. ஆனால் எப்படி?
இதை வாங்கி வைக்க முடியாது, நான் அடுத்த தடவை கொடுக்கும்போது தங்கமா கொடுத்துருங்க,
ஓ, பணமாக வேணாங்க, ஏன்னா இன்கம் டேக்ஸ் ரைடு வரும். பணமெல்லாம் வேணாம், தங்கமாக கொடுத்துருங்க. அந்த காசுக்கு தங்கமா. எப்படி பாருங்களேன், இந்த நம்ம கற்பனை திறன் எந்த அளவுக்கு விரிவடையுதோ அந்த அளவுக்கு அடிச்சு விட்றா, நீ அட்றா, என்ன சொல்லணுமோ சொல்லு, நீ மாதிரி நடத்து.
அதுவும் இப்ப இருக்க விலையில இருக்க மாதிரி கொடுங்க.
ஓ, இன்னைக்கு ரேட்டுக்கு தங்கமா, தங்கமான்றதை தாண்டி அது இன்னைக்கு ரேட்டுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சீமான் பேசியிருக்காரு.
எப்படி?
சீமான் ஒர்த்து கிடையாதுங்க, அந்த அளவுக்குலாம் சீமான் ஒர்த்து இல்லை. சீமானை பற்றி நம்ம அதை பற்றி விவாதிக்கிறது வேஸ்ட். சீமானை பற்றி நம்ம பேசுறது வேஸ்ட். அவர் வந்து இன்னைக்கு பணம் வாங்கிட்டு விலகி போயிட்டாரு. இதை உண்மையிலே நம்பணுமானே?
100% நான் கொண்டிருக்க கொள்கையின் மீது, என் தலைவன் மீது சத்தியமாக.
தலைவர் மேல சத்தியம் பண்ணிட்டாருங்க. தான் கொண்ட கொள்கையும் தலைவர் மேலையும் சத்தியம் பண்ணி, உனக்கு என்னடா கொள்கை, உனக்கு என்ன கொள்கை இருக்கு, பெரியாரை தூக்கி பிடிக்கிற நீ கொள்கையை பத்தி பேசுற. நாம் தமிழர் கட்சியில பயணிச்சுட்டு நாம் தமிழர் கட்சி மூலமா உடம்பு வளர்த்துட்டு நாம் தமிழர் கட்சி போட்ட உப்பை தின்னுட்டு இன்னைக்கு நீ ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளா வளர்ந்ததுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக வந்து நின்றுக்கிட்டு அப்படியே தலைவர் மேல, தலைவர் பேரை சொல்றதுக்கு தகுதியற்ற நாய் இது. தலைவர் பேரை சொல்வதற்கு இந்த நாய்க்கு தகுதியே கிடையாது. இந்த நாய் இன்னைக்கு பேசுது. சரி, எல்லாத்தையும் கூட ஓகே ஒத்துக்கும். இதை யார் உனக்கு சொன்னது? இப்போ இந்த விஷயம் ஏதாவது கேள்விப்பட்டிருப்போம். இந்த உனக்கு சொன்னது யார்?
அவரோடு ரொம்ப நெருக்கமாக இருப்பவர் ஒருவரிடம் சொல்லி, அவர் இன்னொருவரிடம் சொல்லி, அவர் என் நண்பருக்காக இது எதுக்காக சொல்கிறேன் என்றால்,
எங்க மாமனாரோட சித்தப்பா இருக்கார்ல, அவங்க சித்தப்பாவுடைய பொண்ணோடைய அவருடைய பேரப்பிள்ளையோட தம்பியோடைய அவருக்கு பக்கத்து வீட்டுக்காருக்கு எதிர் வீட்டுக்காரர் சொன்னாருங்க. எப்படி பாருங்களேன், டேய் சொன்னாருன்னா என்கிட்ட இவர் சொன்னாருங்க, சவுக்கு சங்கர் சொன்னாருங்க, இல்ல வந்து எங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியில இருந்து சொன்னாங்க, நாங்க ஒரு இது வச்சிருக்கோங்க, எங்க அது மூலியமா கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லலாம். எனக்கு அவரோட ஃப்ரெண்டு கிட்ட அவர் சொன்னாரு, அவர் வந்து இன்னொருத்தவர்கிட்ட சொன்னாரு, அவர் என் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னாரு, என் ஃப்ரெண்டு என்கிட்ட சொன்னாரு. எத்தனை 27 பேர்கிட்ட அந்த சொம்பு கேட்பான்ல வடிவேலு, சொம்பு எனக்கு வந்து கொஞ்சம் தண்ணி கொடுமான்னு கேட்பான் வடிவேலு, சொம்புல கொஞ்சம் தண்ணி கொடுமான்னு. மாப்பிள்ளை சொம்பு கேட்கிறாரு, மாப்பிள்ளை தங்கத்துல சொம்பு கேட்கிறாரு, மாப்பிள்ளை தங்கத்துல சொம்பு கொடுத்தாதான் தாலி கட்டுவாராம். அப்படி ஒரு நிலைமையை கொண்டு வந்து நிறுத்திருக்கான் அந்த ஆள். நல்லா பாருங்களேன், சீமானுக்கு ஒர்த்து கிடையாதுங்க. சீமான் அந்த அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாதுங்க. அவருக்கு அந்த அளவுக்குலாம் டேய் 1% வாக்குங்க. இன்னைக்கு விசிகாவும் சரி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் 1% வாக்கு வச்சிருக்கு. ஒரு தொகுதிக்கு 25 கோடி கொடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர்களே சொல்றாங்க. ஒரு தொகுதிக்கு, பாராளுமன்ற தொகுதிக்கு ஒரு தொகுதிக்கு 25 கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க திமுக. இப்போ 700 கோடி ரூபாய் 2024 தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு விலை பேசப்பட்டது. ஒரு 12 சீட்டு 700 கோடி ரூபாய். 700 கோடியை அவர் வாங்கிட்டு கூட்டணியில நிக்க முடியும். இப்ப இன்னும் சட்டமன்ற தேர்தல்னா ஒரு 60-70 தொகுதிகளும் ஒரு 1000 கோடி கேட்டாலும் கொடுப்பதற்கு இங்க எல்லா கட்சியும் தயாரா இருக்கு. நாம் தமிழர் கட்சி வந்தா போதும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மேடையிலும் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. நாங்க வந்து ஒரு கட்சி கூட்டணி போயிட்டோம்னா அந்த 60 தொகுதிகள்ல 50 தொகுதிகளை வெல்ல முடியும், 50 சட்டமன்ற உறுப்பினர்களை எங்களால கொண்டு வர முடியும். நாங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபாய் அவங்க வந்து நம்ம கட்சி வளர்ச்சி நிதிக்கு கொடுப்பாங்க. இவ்வளவையும் விட்டுட்டு இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் நிக்கிறோம்னு சொல்றோம். கேவலம் சவுக்கு சங்கர் கூட போய் நின்னுக்கிட்டு, வேற யாரு கூடயாவது நின்று பேசினா கூட பரவாயில்ல, சவுக்கு சங்கர் கூட நின்னுக்கிட்டு அவன் பணத்திற்காக நாய் குலைக்கிற மாதிரி குலைப்பான். இன்னைக்கு அரசியல் புரோக்கரா நிக்கிறான். இன்னைக்கு வந்து யார் காசு கொடுக்குறாங்களோ அவங்கள வந்து உயர்த்தி பேசுறது. காசு கொடுக்கறதுக்கு முன்பு இந்த மாசம் காசு வரலன்னா விஜயை பத்தி தரக்குறைவா பேசுவான், விஜயை பத்தி அபாண்டமா பேசுவான். காசு வந்துருச்சுன்னா விஜயை பத்தி உயர்த்தி பேசுவான். அந்த நாய் கூட போய் உக்காந்துக்கிட்டு இந்த நாய் பேசுறத பாருங்க. அப்படியே அதுவும் தலைவர் மீது சத்தியமா, தான் கொண்ட கொள்கை மீது சத்தியமா, நீ ஒரு விடயத்தை நேர்ல பார்க்கவே இல்லை, ஒரு விடயம் நேரடியா உனக்கு வரவே இல்லை, இதை உண்மை என்று எப்படி நீ தலைவர் மீது சத்தியம்னு சொல்ல முடியும்? அதுவும் தங்கமா கொடுங்க, அதுவும் இன்னைக்கு விலைக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி சீமான் சொன்னாராம். டேய், வாய் இருக்குன்றதுக்காக எதை வேணா பேசுறதாடா?
என்ன வேணா உனக்கு வாய் இருக்குங்க, எதை வேணா பேசிடுறதா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஒரு சரியான அரசியலை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் அண்ணன் சீமான். அவரை யாராலையும் வீழ்த்த முடியல. அவங்க என்னென்னவோ சொல்லி பாக்குறாங்க, எத்தனையோ கருத்துக்கள், என்ன சொல்ற, முடிஞ்ச வரைக்கும் அவதூறுகளை பரப்புறாங்க. ஆனாலும் அவரை வீழ்த்த முடியல. அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு, அவதூறுகளை உரமாக்கி அதன் மீது வளருவோன்றாரு. நெருப்பை குப்பை கொண்டு மறைக்கவே முடியாது. நீ என் மேல எவ்வளவு குப்பை கொட்டினாலும் நான் நெருப்பு மேற்கொண்டு எரிஞ்சு மேல வந்துகிட்டே இருப்பேன்றாரு. அந்த தத்துவத்தை இவர்களால் தாங்கி கொள்ள முடியல. அதனால சீமானை எக்ஸ்போஸ் பண்றன்ற பேர்ல, சீமானை அம்பலப்படுத்துறன்ற பேர்ல இந்த நாய்கள்லாம் அம்பலப்பட்டு போகுது. இதுதான் உண்மை. அதனால வந்து சீமானை பத்தி பேசுறதை விட்டுட்டு வேற ஏதாவது பொழப்பு இருந்தா பாரு, புரியுதா? நீ ஏற்கனவே மாமா வேலை செய்யக்கூடியவன் தான், அந்த வேலையை செய், மிகச்சிறப்பா இருக்கும்.